ஈரோட்ல பெத்த அப்பாவை மகனே கழுத்து நெரிச்சு கொலை செஞ்சிருக்க சம்பவம் அந்த பகுதியில சோகத்தை ஏற்படுத்தி இருக்கு. ஈரோடு மாவட்டம் வெள்ளோடு பகுதியை சேர்ந்தவர் லிங்கப்பன். இவரு அதே பகுதியில கட்டிட தொழிலாளியா வேலை பார்த்துட்டு வராரு. லிங்கப்பனும் இவருடைய மூத்த மகனான பொன்னுசாமியும் வீட்டுல உட்காந்து மது குடிச்சிட்டு இருந்திருக்காங்க. அப்போ இவங்க ரெண்டு பேருக்கும் ஏதோ ஒரு விஷயம் காரணமா கருத்து வேறுபாடு ஏற்பட்டிருக்கு. இந்த கருத்து வேறுபாடு வாக்குவாதத்துல போய் முடிய ஆத்திரமடைஞ்ச பொன்னுசாமி பெத்த அப்பான்னு கூட பார்க்காம லிங்கப்பனை அதே இடத்துல கழுத்து நெரிச்சு கொலை பண்ணிருக்காரு. தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த காவல்துறையினர் லிங்கப்பனுடைய உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கிறாங்க. இதைத் தொடர்ந்து பொன்னுசாமியை கைது செஞ்சு இந்த வழக்கு தொடர்பா விசாரணையும் நடத்திட்டு வராங்க. வாக்குவாதம் காரணமா பெத்த அப்பாவை மதுபோதையில மகனே கழுத்து நெரிச்சு கொலை செஞ்ச சம்பவம் அப்பகுதியில சோகத்தை ஏற்படுத்தி இருக்கு.